நம்ம அப்பதை பார்த்தது மிலிட்ரி துப்பாக்கிங்க, இப்போ பார்க்குறது மினி துப்பாக்கிங்க. இது வந்து குடிக்கிற மொஜிட்டோ கிடையாதுங்க, இது வந்து வெடிக்கிற மொஜிட்டோ. ஆனால் இப்படி வச்சோம் அப்படின்னு வச்சுக்கலாம், மூஞ்சிலே பீச்சு பீச்சுன்னு அடிச்சிடும். கண்ணை சிமிட்டி சிமிட்டி எடுக்கிற மாதிரி சூப்பராகவே இருக்கும். குழந்தைங்க வந்து இது வெடிச்சோம் அப்படின்னா அப்படி வாயை பிளந்துட்டு பார்ப்பாங்க. ஒரு வாட்டி பற்ற வச்சோம் அப்படின்னா மூணு கிராக்லிங் வந்து மேலே வரும். இங்கே பாருங்க துப்பாக்கி, மயில் தொகை மாதிரி கிராக்லிங் வருங்க. நமக்கு இந்த கிறிஸ்மஸோட மெயின் செலிப்ரேஷனே இதுதாங்க. Hello my dear Indian Ocean families, எல்லாருமே எப்படி இருக்கீங்க? உங்க எல்லாத்துக்குமே இனிய கிறிஸ்மஸ் அண்ட் நியூ இயர் நல்வாழ்த்துக்கள். நமக்கு கிறிஸ்துமஸ் ஸ்பெஷலாக சிவகாசியிலிருந்து Vj Crackers வந்து இவ்வளோ பெரிய கிறிஸ்மஸ் காம்போ பேக் வந்து அனுப்பியிருக்காங்க. பாக்ஸ் வந்து ரொம்பவே ரொம்ப வெயிட்டாக இருக்குதுங்க. இந்த பாக்ஸ்க்குள்ள அப்படி என்னென்ன கிராக்கர்ஸ்லாம் இருக்குது அப்படிங்கிறத பார்க்குறதுக்கு நானும் ரொம்பவே ஆர்வமாக இருக்கேன். நீங்களுமே ஆர்வமாக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அன்பாக்ஸ் பண்ண ஆரம்பிக்கலாமா? பேக்கிங்லாம் ரொம்ப சூப்பராகவே பண்ணியிருக்காங்கங்க. ஓப்பன் பண்ண உடனே உள்ளே வந்து விசிட்டிங் கார்டு இருக்குது பாருங்க. Vj Crackers best quality. இவங்க தான் நமக்கு இந்த கிறிஸ்மஸ் காம்போ பேக் வந்து அனுப்பியிருக்காங்க. வாவ், இங்கே பாருங்க எவ்வளோ கிராக்கர்ஸ் வந்து அடுக்கி வச்சிருக்காங்க அப்படின்னு. ஒவ்வொன்றா என்னென்ன கிராக்கர்ஸ்லாம் இருக்குது அப்படின்னு உங்களுக்கு காட்ட போகிறேன். அடடா, ஃபர்ஸ்ட் எதை எடுக்குனே தெரியலங்க, ஒரே கன்ஃபியூஷனாக இருக்குது. ஃபர்ஸ்ட் நம்ம கம்பி மத்தாப்புல இருந்து ஆரம்பிக்கலாம். அங்கே பாருங்க பதினஞ்சு சென்டிமீட்டர் அப்புறம் முப்பது சென்டிமீட்டர் டூ டைப்ல வந்து கம்பி மத்தாப்பு வந்து இருக்குதுங்க. இங்கே பாருங்க துப்பாக்கி. என் பையனுக்குலாம் இந்த துப்பாக்கி வந்து ரொம்பவே பிடிக்குங்க, நல்லா விரும்பி அடிப்பான். இதுல இருந்து வர்ற கிராக்லிங்லாம் நைட்டு வந்து பாக்குறதுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. குழந்தைங்களாம் நல்லா என்ஜாய் பண்ணுவாங்க. இங்க பாருங்க தரச்சக்கரம் இருக்கு. அப்புறம் இங்க பாருங்க ஸ்பெஷல் ஸ்பின்னர் அப்படி ஒன்று இருக்குதுங்க. இதுவுமே தரச்சக்கரம் தான். ஆனால் இதுல ரெண்டு பக்கமுமே பிளாஸ்டிக் இருக்குது. அப்படின்னா இந்த கல் மண்ணெல்லாம் நல்லா சுத்தும்னு நினைக்கிறேன். அப்புறம் இந்த தரச்சக்கரம் மாதிரியே இன்னொன்று இருக்குதுங்க, பம்பரம். இதுவும் கூட ஸ்பின்னர் தாங்க. நம்ம சின்ன வயசுல பம்பரம் விடுவோம்ல, அந்த பம்பரம் மாதிரியே சுத்தும். கீழே பிளாஸ்டிக்லாம் வச்சிருக்காங்க பாருங்க. இதெல்லாம் சூப்பரா இருக்குங்க நைட் விடுறதுக்கு. இங்க பாருங்க ஃபோர் இன்ட்டு ஃபோர் வீலு. இதுவுமே தரச்சக்கரமாக தான். ஆனால் இது கொஞ்சம் வித்தியாசமா இருக்குதுங்க. இங்க பாருங்க, இதை கண்டிப்பா ட்ரை பண்ணி பார்க்க போறேன். அடுத்து இங்க பாருங்க டிஸ்கோ வீல். இது வந்து இன்னொரு வகையான தரச்சக்கரம். ஏங்க அப்புறம் இன்னொரு தரச்சக்கரம் வந்து இருக்குது பாருங்க, டீலக்ஸ். நம்ம அப்பதை பார்த்த தரச்சக்கரத்தோட இது கொஞ்சம் பெருசுன்னு நினைக்கிறேங்க. அப்புறம் இங்க பாருங்க ஒயர் சக்கரா. இது வேற ஒன்றும் இல்லைங்க, நம்ம கம்பியில வர சங்கு சக்கரம் தான் இது. நம்ம தரச்சக்கரம் வந்து இதுவரை தரையில தான் விடுவோம். ஆனால் இது வந்து கம்பியில வந்து விடுறதுங்க. ஆனால் இப்படி வச்சோம் அப்படின்னு வச்சுக்கலாம், மூஞ்சிலேயே பீச்சு பீச்சுன்னு அடிச்சிடும். நம்ம இப்படி தான் விடணும், பார்க்கறதுக்கே ரொம்ப அழகா இருக்கும். விசிலிங் வீல், இது வந்து விசில் அடிச்சுட்டே சுத்துங்க. தரச்சக்கரத்துல ஏகப்பட்ட வெரைட்டிஸ் வந்து வச்சிருக்காங்க. தரச்சக்கரம் இருந்தா புஸ்வானம் வந்து இல்லாமலா இருக்கும், அதுவுமே வச்சிருக்காங்க. ஆல்வேஸ் குழந்தைகளோட ஃபேவரட் தான் என் கையில இருக்கு ஈமு எக். நம்ம இதுக்கு முன்னாடி வந்து கோழி எக்கு தான் பார்த்துருப்போம். ஆனால் ஈமு எக்கு பாருங்க ரொம்ப வித்தியாசமா இருக்குது. குழந்தைங்க வந்து இது வெடிச்சோம் அப்படின்னா அப்படி வாயை வளர்ந்துட்டு பார்ப்பாங்க. அந்த அளவுக்கு முட்டை வந்து நல்லா பெரிய முட்டையா வருங்க.
அடுத்து இங்க பாருங்க மேஜிக்கல் பீகாக். நம்ம ஒரு தடவை பத்த வச்சோம் அப்படின்னா மயில் தொகை மாதிரி கிராக்லிங் வருங்க. பாக்குறதுக்கே ரொம்ப அழகா இருக்கும். அடுத்து இங்க பாருங்க குற்றாலம். நல்லா குற்றாலம் அருவி மாதிரி கிராக்லிங் வந்து வரும்னு நினைக்கிறேன். கோல்டன் ராபிட் கிட்ஸ் ஸ்பெஷல்னு போட்டிருக்கு பாருங்க. குழந்தைங்க வந்து ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன். இது த்ரீ இன் ஒன்னு போட்டிருக்காங்க பாருங்க. நம்ம ஒரு வாட்டி பத்த வச்சோம் அப்படின்னா மூணு கிராக்லிங் வந்து மேலே வரும். பாக்குறதுக்கு நல்லா அட்ராக்டிவா இருக்குதுங்க. அப்புறம் இங்க பாருங்க இன்னொரு துப்பாக்கி வந்து இருக்குதுங்க. நம்ம அப்பதை பார்த்தது மிலிட்ரி துப்பாக்கிங்க, இப்போ பாக்குறது மினி துப்பாக்கிங்க. அப்புறம் இங்க பாருங்க எனக்கு சின்ன வயசுலேயே ரொம்பவே ரொம்ப பிடிச்ச பட்டர்ஃப்ளையுமே வச்சிருக்காங்க. அப்புறம் இங்க பாருங்க போட்டோ பிளாஸ். இது வந்து எல்லாத்துக்குமே பிடிக்கும். நைட் வந்து வெடிக்கும் போது நல்லா அடி கண்ணை சிமிட்டி சிமிட்டி எடுக்கிற மாதிரி சூப்பராகவே இருக்கும். அப்புறம் இங்க பாருங்க சென்னை சூப்பர் கிங் செல்ஃபி ஸ்டிக்னு போட்டிருக்கு. நம்ம தோனி படம்லாம் போட்டு அனுப்பியிருக்காங்க. இதுவுமே பென்சில் மாதிரி தான் நினைக்கிறேன். அடுத்து கலர் ஸ்மோக் கூட வச்சிருக்காங்க. குழந்தைங்க வந்து நல்லா என்ஜாய் பண்ணி வெடிப்பாங்க இது. ஏன்னா கலர் கலரா போக வரும் பாத்தீங்களா, எந்த ஒரு ஆபத்துமே கிடையாது. அப்புறம் இங்க பாருங்க டிஸ்கோ சவர். இது வந்து கிறிஸ்மஸ் ஸ்பெஷல் காம்போ பேக் அப்படிங்கிறனால மேக்ஸிமம் நைட் வெடிக்கிற வெடி தாங்க இருக்கு. குழந்தைங்க அப்புறம் ஃபேமிலி எல்லாருமே சூப்பராகவே என்ஜாய் பண்ணுவாங்க. அப்புறம் நம்ம இளைஞர்களுக்கான வெடியுமே நிறைய வச்சிருக்காங்க. அதையும் உங்களுக்கு ஒன்று ஒன்றா காமிக்கிறேன் பாருங்க. இங்க பாருங்க நம்ம இளம் கன்றுகளுக்கெல்லாம் பிடிச்ச ஜுராசிக் பாம் சூப்பரா இருக்குல்ல. இதெல்லாம் வெடிச்சு அப்படின்னா சவுண்ட் வந்து பயங்கரமா கேக்குதுங்க. இளம் கன்று பயம் மரியாதை சொல்லுவாங்கல்ல, நம்ம பசங்க வந்து நல்லா பயங்கரமா வெடிப்பாங்க. லயன் கன் நம்ம ரெண்டு தலையுமே போட்டிருக்காங்க. தலை அஜிட்டு தலை தோனி. சூப்பருங்க. இந்த வெடிலாம் வெடிச்சோம் அப்படின்னா பேப்பரா பறக்க விடலாம். நைன்டீன் ஸ்பாட்ஸ். இதை கொத்துச்சரம் சொன்னா உங்களால நம்ப முடியாதாங்க. ஆனா இதுதான் இப்போ உள்ள கொத்துச்சரம். அப்புறம் பாய்ஸ் உங்களுக்கு பிடிச்ச பேப்பர் பாம்பு இருக்குதுங்க. அப்புறம் அது கூடவே ஹைட்ரோ பாம், அப்புறம் லட்சுமி வெடி, இந்த மாதிரி நிறைய வெடி வந்து வச்சிருக்காங்க. அப்புறம் இங்க பாருங்க கிட்கெட்டு. இது வந்து சாப்பிட்ற கிட்கெட் இல்லைங்க, குழந்தைங்க வந்து நல்லா என்ஜாய் பண்ணி வெடிக்கிற கிட்கெட். அடுத்து இங்க பாருங்க மொஜிட்டோ. இது வந்து குடிக்கிற மொஜிட்டோ கிடையாதுங்க, இது வந்து வெடிக்கிற மொஜிட்டோ. இதுவும் கிராக்லிங் தாங்க. என்னங்க ஒரே சாப்பாடு நேம்லயே கிராக்கர்ஸ் வந்து வச்சிருக்காங்க. அப்புறம் இங்க பாருங்க டோரா சிங்கர். டோரா சிங்கர்னா இதுதாங்க, சவுண்டு கொடுத்துட்டே வெடிக்கும். அப்புறம் இங்க பாருங்க அஜந்தால டாம் அண்ட் ஜெரி டபுள் பாலுங்க. நமக்கு இந்த கிறிஸ்மஸோட மெயின் செலிப்ரேஷனே இதுதாங்க. நைட்டு வெடிச்சோம் அப்படின்னா வானம் ஃபுல்லா கலர்ஃபுல்லா இருக்கும். அந்த அளவுக்கு சூப்பராகவே இருக்குங்க இந்த கிராக்கர்ஸ். அப்புறம் இங்க பாருங்க நயகரா. இது ஃபோர் இன்ச் ஃபேன்சிங்க. இந்த வெடிச்சோம் அப்படின்னா வானத்துல வந்து நயகரா ஃபால்ஸ் வந்து இப்படி விழும், அந்த அளவுக்கு விழும். ரொம்பவே சூப்பராகவே இருக்குங்க. அப்படியே வானம் ஃபுல்லா கலர்ஃபுல்லா இருக்கும். இங்க பாருங்க நம்ம தோர் படம்லாம் போட்டு வேற லெவலான ஒரு வெடி இருக்குது பாருங்க. Mighty storm three in one fancy. இதெல்லாம் வெடிச்சோம் அப்படின்னா வானம்லாம் கலர்ஃபுல்லா இருக்குங்க. வான வெடி யாருக்கு தான் பிடிக்காது. நைட் எல்லாருமே நல்லா என்ஜாய் பண்ணலாம். ஃபைனலி இந்த பிரம்மாண்டமான பாக்ஸை அன்பாக்ஸ் வந்து பண்ணி முடிச்சிட்டோங்க. இவ்வளவு நேரம் கிராக்கர்ஸ் வந்து காமிச்சிட்டு இருந்தேன். ஆனால் ரேட் வந்து சொல்லவே இல்லையே அப்படின்னு நினைச்சிட்டு இருப்பீங்க. காம்போ பேக்னாலே ரேட் வந்து ரொம்ப கம்மியாக தாங்க இருக்கும். இதோட அந்த ஃபுல் கிறிஸ்மஸ் காம்போவோட ரேட் வந்து எவ்வளவு அப்படின்னா ஐயாயிரத்தி நூறுங்க. ஆனால் நம்ம Vj Crackers வந்து நம்ம இந்தியன் ஓஷன் ஃபேமிலிக்கு வந்து எவ்வளவு கொடுக்குறாங்க அப்படின்னா நாலாயிரத்தி எழுநூறுக்கு வந்து கொடுக்குறாங்க. நல்லா ஒர்த்து தான், எனக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷன் தான் இருக்கு. உங்களுக்கு இந்த கிறிஸ்மஸ் காம்போ பேக் வேணும் அப்படின்னா நம்ம விஜே கிராக்கர்ஸோட வெப்சைட் வந்து நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். நீங்க அதுல போய் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இல்ல எனக்கு அதுலலாம் போய் பர்ச்சேஸ் பண்ண முடியாது அப்படின்னா உங்களுக்கு வாட்ஸ்அப் நம்பர் வந்து கீழே கொடுக்குறேன். நீங்க அது மூலமா ஆர்டர் பண்ணி நீங்க அவங்கள்ட்ட பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். விஜே கிராக்கர்ஸ்ல வெறும் அஞ்சு ரூபால ஆரம்பிச்சு மூவாயிரத்தி ஐநூறு ரூபா வரை கிராக்கர்ஸ் வந்து வச்சிருக்காங்க. நம்ம Vj Crackers வந்து ஆல் ஓவர் தமிழ்நாடு டெலிவரியுமே பண்றாங்க.
நம்ம Vj Crackersல இப்போ தீபாவளி சிறுசேமிப்பு திட்டமும் கொண்டு வந்திருக்காங்க. மாசத்துக்கு இரநூத்தம்பது ரூபாயில இருந்து ஆரம்பிச்சு ரெண்டாயிரம் ரூபாய் வரைக்குமே திட்டம் இருக்குதுங்க. ஒன்பது மாசம் நீங்க கட்டினாலே போதும், பத்தாவது மாசம் போனஸா அவங்களே சேர்த்து தீபாவளி பட்டாசுமே கொடுத்துடுறாங்க. இந்த கிறிஸ்மஸை நான் Vj Crackers பட்டாசோட தாங்க கொண்டாட போறேன். நல்லா பதறலாம் விட்டு வெடியெல்லாம் வெடிச்சு செதற விட போறோம். Okay my dear Indian Ocean families, finally சிறப்பாக நம்ம கிராக்கர்ஸ்லாம் அன்பாக்ஸ் பண்ணி முடிச்சிட்டோம். அப்புறம் உங்களுக்கு இனிய கிறிஸ்மஸ் அண்ட் நியூ இயர் நல்வாழ்த்துக்கள். வரப்போற வருஷம் வந்து நம்ம எல்லாத்துக்குமே ஒரு சிறந்த வருஷமா அமையணும் அப்படின்னு நானுமே கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். எல்லாத்துக்குமே நல்லதே நடக்கும். Okay guys, bye.